மகர ராசி. மகரம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தில் வியாபாரமாக, வாணிபமாக, தொழிலாக தொடங்கி முதலீடு செய்வதற்கு உகந்த நேரம் எல்லாம் முடிந்து நீங்கள் சிறப்பாக அமைவதற்கு பாதச்சனியை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மகர ராசி நேயர்கள் இப்போ தான் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. இவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டீங்க, இவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கங்களேன், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். பாதச்சனி பண்பாட்டை கொடுக்கும், பாதச்சனி பலன் உள்ளதாக கொடுக்கும், அனுகிரகத்தை கொடுக்கும், ஆற்றலை கொடுக்கும், விபரீதமான ராஜ யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா வடிச்சு தொடச்சு பிடிச்சு எடுத்துட்டார் உங்களை. இனிமேல் சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நேரம்தான். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ள மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 ஃபோன் வந்திருக்குது. அது என்ன நட்சத்திரம் தெரியுங்களா? திருவோண நட்சத்திரம். எனக்கு ஒரு வாரத்துக்குள்ள 15ஆம் தேதியிலிருந்து இன்று வரை, 18லேருந்து இன்று வரை 30ஆம் தேதிகளாக திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு 9 2 18 ஃபோன். 18ல் 8 ஃபோன் சுபம், 8 கால் அப்படியே அப் டு டேட்டாக எழுதி வச்சுக்கிறேன் டைரியில். குறிப்பாக மகரத்தையும் கடகத்தையும் கொஞ்சம் கூட இணைக்காதீங்க. பூசத்தையும் திருவோணத்தையும் கொஞ்சம் கூட அதை பார்க்காதீங்க. எத்தனை வருடாலும் சரி அது முடிவில்லாமல் நிற்க. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி கொஞ்சம் நஷ்டமெல்லாம் முடிஞ்சு இனிமேல் ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு உங்கள் ராசிக்கு நிச்சயமாக வரப்போறார். உங்கள் ராசிக்கு 6ல் வரப்போறார். அப்போ உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக 6ல் வரும்போது நிச்சயமாக நிச்சயம் நல்ல ஒரு வழியை கொடுப்பார். இந்த குரு பயிற்சி வரக்கூடிய 1-5 குரு பயிற்சி இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. இந்த 1-5 குரு பயிற்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா இப்போ 8ல் இருக்கிற அடுத்து வரும்போது பாக்கியாதிபதி வரும்போது தர்ம கர்மாதிபதி வரும்போது கர்மத்துக்குரிய சனீஸ்வரன் உங்கள் ஆட்சி பெற்றிருக்கும்போது அது வக்ரத்தாக இருந்தாலும் சரி வக்ர நிவர்த்தியாக இருந்தாலும் சரி ஒரு நற்பலனை கொடுப்பார். ஏன் 7.5 சனி முடியுது.
வறுத்து எடுத்துட்டாரு, கடைஞ்சு புழிஞ்சிட்டாரு, துணி துவைச்சு புழிஞ்சு எடுத்துட்டாரு. ஆனால் உங்கள் குரு அவர், உங்களுக்கு உரியவர். இதே மகர ராசியில் உள்ள உங்களுக்கு வேற யாராவது அதிபதியாக இருந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனால் அதே ராசிநாதன் இருக்கிறதுனால நீங்கள் லிபரலாக போயிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த மாதத்தை அப்படியே கொண்டு கவனமாக வச்சுருங்க. இந்த மாதத்தை அப்படியே கொஞ்சம் எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. அப்படி இப்படியே 1/5க்கு மேலே வந்துருங்க. 1/5க்கு மேலே வரும்போது தொழிலை பாருங்க. அப்போ 1/5க்கு வரும்போது அங்கிட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் முடிஞ்சிடும். அங்கிட்டு இன்னொரு 6 மாதத்துல 2 வருஷம் முடிஞ்சிடும் சனி பயிற்சி. அப்போ 2 வருஷம் முடிஞ்சாலும் உங்களுக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காம கொடுப்பார். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ஷாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. நிச்சயம் கொடுப்பார். அதில் மாற்று கருத்து அல்ல. இப்போ கவனமாக இருக்க வேண்டும். புதுசாக எதையும் செய்யாதீங்கய்யா. புதுசாக எந்த தொழிலும் சரி எதுலையும் முதலீடு போடாதீங்க. பிரார்த்தனையில் வைங்க. இப்போ பிரார்த்தனையில் வைங்க. ஏற்கனவே உத்தராயணம் பிறந்துருச்சு இல்லையா, பிரார்த்தனையில் வைங்க, வெற்றியை கொடுக்கும். மிக அபிரிதமான நற்பலனை கொடுக்கும் உங்களுக்கு 1/5க்கு மேலே. அப்போ இந்த மாதத்தை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிருங்க. வழிபாடு நிச்சயமாக மகர ராசி நேருக்கு அம்பாள் வழிபாடு, சூரிய வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அம்பாள் வழிபாடு நல்லா சிறப்பாக பண்ணுங்க. ஏன்னா அதில் முக்கியமாக இருக்கிறதே திருவோண நட்சத்திரம் தான். லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி பண்ணுங்க, சஹஸ்ரநாமத்தில் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு எதிர்காலம் சிறப்பாக, பிரச்சனைகளை குறைக்கும். அவ்வளோதான். அடியனை பொறுத்தவரை பிரச்சனைகளை குறையும், பிரச்சனைகள் குறையும், அதில் மாற்று கருத்து அல்ல.